புருஷனுக்காக துடிதுடிச்சு போன ஜனனி எப்படியும் நான் சக்தியை காப்பாற்றிடுவேன், அவன் திரும்பி வரேன்னு சொன்ன அந்த வார்த்தை நிச்சயமாக அதை காப்பாற்றுவேன்னு நினச்ச ஜனனி ஹாஸ்பிட்டலுக்கு எப்படியும் ஒரு வழியாக போராடி கூட்டிகிட்டு வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்திடுறாங்க. டாக்டர் பார்த்துட்டு முதல்ல இவரை காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. ஆனாலும் ஜனனியோட ஆழ்ந்த நம்பிக்கை, டாக்டர் சக்தி இன்னும் உயிரோடு தான் இருக்கான், அவன் மீண்டும் திரும்பி வருவான், தயவு செய்து அவனுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுங்க, அவனை காப்பாற்றுங்கன்னு சொல்லி கெஞ்சி கேட்குறாங்க. இதுக்கப்புறம் டாக்டரே நம்ப முடியாத ஒரு நிலையில இருக்கும்போது சக்திக்கு ஒரு பெருமூச்சு வாங்குது. அதுக்கப்புறம் டாக்டர் நம்பிக்கையோடு ஓடி போய் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. ட்ரீட்மெண்ட் கொடுத்ததுக்கப்புறம் இப்போதைக்கு எங்களால் உயிரை காப்பாற்ற முடிஞ்சது, ஆனால் அவர் இன்னும் பழைய நிலைமைக்கு கொண்டு வரக்கு ஒரு வாரத்துக்கு மேலாகன்னு சொல்கிறாங்க. ஒரு வாரம் ஆனாலும் சரி எப்படியும் என் சக்தியை காப்பாற்றி கொடுத்தீங்கன்னா எனக்கு அது போதுங்கிறாங்க. எல்லாம் அந்த கடவுள் கையில் இருக்குமா அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் போய் சாமிக்கு முன்னாடி மண்டியை போட்டு அழுதுகிட்டு இருக்காங்க ஜனனி. அப்போ ஜட்ஜம்மா கூப்பிடுறாங்கன்னு சொன்னதும் அவங்க தான் கடவுளாக தெரியுறாங்க இப்போதைக்கு ஜனனிக்கு. ஜனனி ஓட்டோட்டமாக ஓடி போய் ஜட்ஜம்மாவை பார்த்து கையெடுத்து கும்பிட்றாங்க. இது எல்லாத்துக்கும் நீங்கள் தான் காரணம்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் இருக்கட்டுமா, இப்போ உன் வீட்டுக்காரர் எப்படி இருக்காருன்னு கேட்குறாங்க ஜட்ஜு. இப்போதைக்கு பரவாயில்லைன்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. இன்னும் ஒரு வாரத்துக்கு மேலே ஹாஸ்பிட்டலில் இருந்து ட்ரீட்மெண்ட் முடிச்சுட்டு போகணும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு வாரத்துக்குள்ளே சக்தி குணமாயிடுவான்னு சொல்லியிருக்காங்கம்மா, எல்லாத்துக்கும் நீங்கள் தான் காரணங்கிறாங்க. சரி என்ன நடந்தது அப்படின்னு ஜட்ஜு கேட்கும்போது, குணசேகர் ஒரு மிருகம், அந்த மிருகத்தால் பாதிக்கப்பட்டவங்க நிறைய பேர். அவரோட சொத்து, குடும்பம், வீடு இப்படி எல்லாமலே சிக்கி தவிக்கிற நாங்கள் சில பெண்கள். அந்த குடும்பத்திலேயே சக்தி மட்டும்தான் எங்களுக்காக சப்போர்ட் பண்ணிட்டு வந்தார். அவர் சில உண்மைகளை கண்டுபிடிச்சதுனால சக்தியை இந்த நிலைமையில கொண்டு வந்து நிறுத்தியிருக்கார். கூட என் பெரியப்பா பையன் ராமசாமி அவனும் எங்களை பழி தீர்க்கறதுக்காக குணசேகரோட சேர்ந்துக்கிட்டு சக்தியை இந்த பாடா படுத்தி சொல்லி அழுகுறாங்க ஜனனி. இதெல்லாம் கேட்ட ஜட்ஜம்மா, நான் குணசேகரை பற்றின கேஸெல்லாம் புரட்டி பார்த்தேம்மா, அவர் நிறைய கேஸில் சிக்கியிருக்காரு, ஆனால் எல்லாமலேயும் ஜாமீன் வாங்கிட்டெல்லாம் வெளியில் வந்திருக்காரு. இனிமே அது நடக்க விடக்கூடாது, அவரை கைது பண்ணி உடனே குண்டர்சி சட்டத்தில் நான் தூக்கி போடுறேன், நீ ஒன்றும் கவலைப்படாதேன்னு சொல்கிறாங்க. இப்படி ஆளுகளுக்கு கருணாகர் மாதிரி ஒரு போலீஸ் ஆஃபீஸர் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அதனால தான் இவங்க ஆட்டமெல்லாம் அளவு கடந்து போய்கிட்டு இருக்கு. இனிமே அந்த ஆட்டத்துக்கு ஒரு முடிவு வைக்கிறேன். இந்த கருணாகரனை ஆறு மாசத்துக்கு நான் சஸ்பெண்ட் பண்ணுறேன். குணசேகரன் கேஸ் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நான் நியமித்த ஆஃபீஸர் வந்து அந்த கேஸை எடுத்து அவங்க விசாரணையை தொடங்குவாங்க. சக்திக்கு பக்க பலமாக பாதுகாப்பாக நான் போலீஸை நியமிச்சிருக்கேன், நீ கவலைப்படாதேன்னு சொல்லிடுறாங்க. இதுக்கப்புறம் ஜனனி அப்பாடான்னு பெருமூச்சு விடுறாங்க. ரொம்ப நன்றிங்க மேடம், என் புருஷன் பாதுகாப்போட நல்லபடியாக வீடு திரும்பி வரணும்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக உன் புருஷனுக்கு நாங்கள் பாதுகாப்பு கொடுப்போமா, அவருக்கு இனிமேல் எந்த ஆபத்தும் இல்லை, நீ கிளம்பலான்னு சொல்கிறாங்க. ஜனனி உடனே ஹாஸ்பிட்டலுக்கு வந்து சக்தியை பார்க்குறாங்க. சக்தி அப்போ தான் கொஞ்சம் மூச்சுட்ற மாதிரி இருக்குது. சக்தியை பார்த்ததும் அப்பாடா இனிமேல் சக்திக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது பக்கத்தில் ரெண்டு போலீஸ் ஆஃபீஸர் நிற்கிறாங்க. நீங்கள் கவலைப்படாதீங்கம்மா, நாங்கள் இவருக்கு பாதுகாப்பாக இருப்போம், நீங்கள் போய் ரெஸ்ட் எடுங்கங்கிறாங்க. சார் நான் பக்கத்தில் இருந்து பார்த்துக்கிட்டுமாங்கிறாங்க. இல்லைம்மா தேவையில்லை, எல்லா டாக்டரும் நர்ஸும் பார்த்துக்குவாங்க, நீங்கள் ரெஸ்ட் எடுங்கன்னு சொன்னதுக்கப்புறம் ஜனனி வெளியில் மதுரையிலேருந்து சக்தி கிளம்பும் போது ரேணுகா, நந்தினி, ஜனனி இவங்க எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிட்டு கிளம்பி வராங்க.
வராங்க.
வந்ததுலேருந்து இன்னை வரைக்கும் நடந்ததையெல்லாம் நினச்சி பார்த்து கலங்கி போய் உட்காந்துருக்காங்க ஜனனி. ஜனனி எனக்கு ஒன்றும் ஆகாது, நான் பத்திரமா திரும்பி வருவேன், வேணா பாரேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்ததையும் நினச்சி நினச்சி பார்க்குறாங்க. ஐயோ சக்தி, எவ்வளோ ஒரு நம்பிக்கையான தரமான ஒரு வார்த்தையை சொன்னேன், ஆனால் இன்னைக்கு அந்த வார்த்தை தான்ப்பா உன்னை காப்பாற்றிருக்கு.
குணசேகரனுக்கு அடுத்த ராமசாமி இந்த மிருகத்திலிருந்து உன்னை காப்பாற்றி இன்னைக்கு இந்த நிலைமையில நான் கொண்டு வந்து உட்கார வைக்கும்படி ஆயிப்போச்சு அப்படின்னு சொல்லி கதறி துடிச்சா ஜனனி குணமானதுக்கு அப்புறம் தான் வீட்டுக்கே போகணும்னு நினைக்கிறாங்க.
Sasti2 வீட்டில்
குணசேகரன் அடுத்த ஆட்டத்தை ஆரம்பிச்சுட்டாங்க. விசாலாட்சி இவங்கெல்லாம் சொல்றதை கேட்டுட்டு வெளியில வந்து குணசேகர் வரட்டும்னு காத்துக்கிட்டு இருக்காங்க. குணசேகர், கதிர், ஞானம் இவங்க எல்லாரும் வர்றாங்க. வந்ததுமே விசாலாட்சி, எப்பா குணசேகரா இங்க வாப்பா அப்படின்னு கூப்பிடவும் குணசேகரன், என்னம்மா ஏம்மா ஏன் வெளியில உட்காந்துருக்க? இல்லப்பா அவங்ககிட்ட கொஞ்சம் பேசணுங்கிறாங்க. பேசணும்னா நான் உள்ள வருவேன் நலமா, நீ எதுக்கு வெளியில் காத்திருக்க?
உன்
நீ வெளியே உட்கார வச்சுட்டு அவங்க எல்லாரும் கூட்டடிக்கிறார்களோங்கிறாங்க. அதெல்லாம் எதுவும் இல்லப்பா, முதல்ல நான் கேட்கறதுக்கு நீ பதில் சொல்லு. என் சக்தி எங்கப்பா? சக்தியை பார்த்ததுலேருந்து என் மனசே பதறிச்சு. அதுக்கப்புறம் நீ எப்படியும் காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்துடுவேன், நீ இருக்கிறேங்கிற நம்பிக்கையில் நான் இருந்தேன். நீ தான் ஏதோ பண்ணிட்டு தான் இந்த வீட்டில் எல்லாரும் சொல்கிறாங்களேப்பா, ஏதாவது அவனை செஞ்சுட்டியா?
நீ
அவனை தேடிக்கிட்டு இந்த ஜனனி ஓடி இருக்கிறான்னு வேற சொல்கிறாங்க. நீ ஏதாவது பண்ணிடாதப்பா, தயவு செய்து என் பையனை திருப்பி கொடுத்துருப்பா. அவ கடைக்குட்டி, உன் கூட பிறந்த தம்பி, உன்னோட ரத்தம்ப்பா. அவனுக்கு எந்த ஆபத்து வந்துடாம நீ தான் காப்பாற்றணும். அவன் எங்கே போயிருக்கான் என்ன ஆனான்னு தேடி கண்டுபிடிங்கிறாங்க. அப்போ கதிர் சொல்கிறாரு, ஏமா ஏமா நீ தான் பார்த்துக்கிட்டே தான் இருந்த. அவன் இந்த பொம்பளைங்க சொல்கிறத கேட்டுக்கிட்டு தோல் பைய தூக்கி தோலில் மாட்டிக்கிட்டு எங்கேயோ போகிறேன்னு சொல்லிட்டு போனான்ல. அவன் போனது ஒரு இடம், அவன் சொன்னது ஒரு இடம். அவனை எங்கம்மா தேடி போகிறது? அப்போவே அவனை இங்கேயே கையை காலை முறிச்சு போட்டிருந்தா ஒழுங்காக கிடந்திருப்பான். ஆனால் இப்போ எங்கே போறான்னு யாருக்கு தெரியுங்கிறாங்க கதிர். எப்பா அதுக்காக சும்மா விட்டுருவீங்களா? அவன் எங்கேயோ இருக்கிறான்னு சொல்லி போன் பார்த்தோமில்ல, அந்த போனில் அவள் தலைகளை அவளை கட்டி தொங்கிட்டு இருந்தாங்க. அவனை பார்த்ததும் இந்த ஜனனி புள்ள வெளியில ஓடி எங்கேயோ தேடிக்கிட்டு ஓடி இருக்கா. அதையும் நீங்க பார்த்துக்கிட்டு தானப்பா இருக்கீங்க. அப்ப அவ எங்கதாப்பா போயிருக்கா? அவளுக்கு இருக்கிற பாசம் உங்களுக்கு இல்லாம போச்சா அப்படின்னு குணசேகரன் கோவப்படுற மாதிரி ஒரு வார்த்தையை சுருக்குன்னு சொன்னதுக்கப்புறம் இங்க தர்சினி சொல்றாங்க, எல்லாத்துக்கும் காரணம் இவர் தான். சக்தி சித்தப்பாவை அடைச்சி வச்சதுனால தான் ஜனனி சித்தி இன்னைக்கு இந்த பாடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. சித்தப்பாவை கண்டுபிடிக்க முடியாம தட்டு தடுமாறி தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் இவரே தான். இவர் தான் எல்லாம் செஞ்சுட்டு எதுவும் தெரியாத மாதிரி நிற்கிறாருன்னு தர்சினி சொல்லவும், ஏய் தர்சினி வாயை மூடுடி, என் மகனுக்கு எனக்கு நடந்துட்டு இருக்கிற பிரச்சனை, நான் என் மகனை கேட்குறேன், அவன் எனக்கு பதில் சொல்கிறான், இதில் யாரும் தலையிடக்கூடாதுன்னு சொல்லிடுறாங்க விசாலாட்சி. எப்பா இப்படி சின்னஞ்சிறுசெல்லாம் கூட உன்னை பற்றி இப்படி ஒரு தப்பு தவறாக நினச்சிக்கிட்டு தவறாக பேசுகிறாங்கப்பா, இதை என்னால் கேட்டுக்கிட்டு பொறுத்துக்கிட்டு இருக்க முடியல. நீ சொல்லுப்பா, சக்தியை எங்கப்பா நீ அடைச்சி வச்சிருக்கியா? உன் மூலமாக சக்தியை எங்கேயாவது வச்சிருக்கியா? சொல்லியிருப்பா, சக்தியை கூட்டிகிட்டு வந்திருப்பா, அவனுக்கு எந்த தண்டனையும் கொடுத்துடாதாப்பா, அவன் நல்லபடியாக வீடு திரும்பி வரணும், அவனை பார்க்க வரைக்கும் என் கண்ணுக்குள்ள அப்படியே அவன்தான்ப்பா ஆடுறான். ஐயோ சக்திக்கு ஏதாவது ஒன்று ஆயிட்டா நான் என்னால் இருக்கவே முடியாதுன்னு விசாலாட்சி சொல்கிறாங்க. இதை இதை பாருமா, இவளுகெல்லாம் சொல்கிறத வச்சு தானே நீ என் மேலே சந்தேகப்படுற, இப்போவே நீ உள்ள வாமான்னு சொல்கிறாங்க. என்னப்பா எதுக்கு நான் உள்ளே வரணும்? நீ முதல்ல சொல்லிடு, சக்தி எங்கே தான் இருக்கான்னு நீ பாரு, இல்லையா ஆள் வச்சாவது தேடி கண்டுபிடிச்சு கொண்டு வந்து நிறுத்து அப்படின்னு விசாலாட்சி சொல்லவும், அம்மா இவளுகெல்லாம் சொன்னதை வச்சு எம்எல்ஏ நீ சந்தேகப்படுறியாங்கிறாங்க. சரிப்பா நீ இப்போ வா அப்படின்னு சொல்லி விசாலாட்சி குணசேகரன் கையை பிடிச்சு மீனாட்சி அம்மன் படத்துக்கு முன்னாடி கூட்டிட்டு போய் நிறுத்தி, நீ அம்மனுக்கு முன்னாடி சத்தியமணி சொல்லுப்பா, உன்னால உன் தம்பிக்கு எந்த ஆபத்து வராது, நீ எப்படியும் தேடி கண்டுபிடிச்சு கூட்டிக்கிட்டு வருவீன்னு நீ சொல்லுப்பா, இந்த அம்மனுக்கு முன்னாடி சத்தியமணி சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க.
மீன்
அம்மா உனக்கு என் மேலே இந்த அளவுக்கு சந்தேகம் வந்துருச்சல்ல, இப்ப சொல்றேன் கேட்டுக்கோ, மீனாட்சி ஆத்தா சத்தியமா என் தம்பிக்கு, அதுவும் என் ரத்தத்துக்கு, என் கூட பிறந்த ரத்தத்துக்கு என்னால எந்த ஆபத்து வராது, உன் மேல சத்தியம்னு விசாலாட்சி தலையில அடிச்சு சத்தியம் பண்றாங்க குணசேகர்.
இது
ரேணுகா, நந்தினி இவங்க எல்லாரும் பார்த்துட்டு அடப்பாவி, பெ செய்யக்கூடாத அக்கிரமமெல்லாம் செஞ்சுட்டு இப்ப சக்தி இந்த நிலைமைக்கு ஆளாக்குனது மட்டும் இல்லாம இந்த உண்மையை வெளிக்கொண்டு வரக்கூடாதுன்னு நம்ப வைக்கிறதுக்காக பெத்த தாய் தலை மேலேயே சத்தியம் அடிச்சு சொல்றானே, இவனெல்லாம் ஒரு மனுஷனா? கட்டின பொண்டாட்டியை அடிச்சு அவ எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு சொல்லி ஹாஸ்பிட்டலில் கொண்டு சேர்த்தும் கூட திரும்பி பார்க்காத இந்த மனுஷன் ஒரு மனுஷனா? பெத்தவளை செத்தாலும் பரவாயில்லைன்னு மருந்து கொடுத்த மனுஷன் தானே. அப்பத்தாவை காருக்குள்ளே உட்கார வச்சு கொன்னுட்டு தான் நினச்சிக்கிட்டு என்னம்மா ஜம்பாவா வந்து நின்னாங்க. ஆனால் அப்பத்தா இவங்களுக்கும் ஆப்பு வச்சது பாரு. அந்த மாதிரி இப்படிப்பட்ட வில்லத்தனமான ஆளுக்கு இவன் தலையில பெரிய பாறாங்கல்ல தூக்கி போடுற மாதிரி ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் பெரிய இடி விழணும் அப்படின்னு ரேணுகா நந்தினி நினைச்சிட்டு இருக்காங்க.
இப்
குணசேகரன் விசாலாட்சி தலை மேல அடிச்சு சத்தியம் பண்ணதுக்கு அப்புறம் விசாலாட்சி சொல்றாங்க, இதை பாருப்பா, நம்ம குடும்ப பிரச்சனையெல்லாம் அப்புறம் வச்சுக்கலாம், நீ எப்படி இருந்தாலும் சரி சக்தியை காப்பாத்திரு. ஏப்பா இங்க நிக்கிறாளே இந்த அறிவுக்கரசி, இவ நல்லவ இல்லப்பா, இவ பேச்சும் சரியில்லை, இவ வீட்டுக்குள்ள வந்ததுல இருந்து பெரிய பெரிய பிரச்சனை, ஒருவேளை இவ தான் சக்தியை அடைச்சு வச்சிருப்பாளோ, நீ நல்லா தேடி பாருப்பா, கூட இப்படியெல்லாம் ஒரு காரியத்தை பண்ணக்கூடிய ஆள் தானே.
இவ
அத்தனை பேரும் மண்டபத்துல இருக்கும்போது பசார கொலை பண்ணிட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி வந்து சிங்காரி வேஷம் போட்டுக்கிட்டு நடந்தவ தானே. இப்ப நடு வீட்டுல உட்காந்துக்கிட்டு என்ன பேச்சு பேசுறா, எனக்கு மட்டும் மரியாதை கொடுக்கல, மரியாதை இல்லாம பேசுறாப்பா. நம்ம தர்சனுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆனது தெரிஞ்சிருந்தும் இவ தங்கச்சியை கல்யாணம் பண்ணி வைக்க பாக்குறாப்பா, அவனுக்கு இந்த வயசுல எதுக்குப்பா ரெண்டு தாரம், நம்ம வம்சத்துல யாருமே ரெண்டு தாரம் கல்யாணம் பண்ணனது இல்லப்பா, இப்ப தர்சனுக்கு அந்த நிலைமையை உண்டு பண்ணிடாதேங்கிறாங்க. சேகர் நல்லவர் மாதிரி, அம்மா அப்படியெல்லாம் எதுவும் நடக்காதம்மா, நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா, நீ அதை எதையும் நினைச்சு உடம்பு கெடுத்துக்காத, போமா போய் உன் ரூம்ல ரெஸ்ட் எடுப்போ அப்படின்னு சொல்றாரு குணசேகர். இங்க ரேணுகாவும் நந்தினியும் பேசிக்கிறாங்க. ஆமா, இவங்க வம்சத்துல ரெண்டு தாரம் கட்டுனது இல்லையா, கட்டிக்கிட்டு வந்தவளுக்கு எவ்வளோ பெரிய துரோகம் பண்ணியிருக்காரு பாவம், அந்த தேவகி அம்மாவை சொத்து காசப்பட்டு இந்த பாவி கொலை பண்ணியிருக்கான், அந்த பையன் எங்க ஓடுனானே தெரியல, அதே பாவத்தை தான் இப்ப இவன் பையனுக்கு செஞ்சு வைக்கிறான். பார்கவியை கல்யாணம் முடிச்சதும் இப்ப அன்புக்கரசி பொண்டாட்டின்னு சொல்லிக்கிறாங்க. இதுல வேற இன்னொரு கல்யாணம் மீனாட்சி அம்மனுக்கு முன்னாடி பண்ணி வைக்கணும்னு இந்த ராட்சசிக்காரி வந்து நிக்கிறா.
ஏன்
இப்படி பண்றான்னு கேட்டா இதெல்லாம் குணசேகர் மாமா என்ன நினைக்கிறாரோ அதைத்தான் நான் செய்யறேன்னு வேற சொல்றா. இந்த ஆளுக்கு ஒரு நியாயம், அடுத்தவங்களுக்கு ஒரு நியாயமா? இவங்க அப்பா செஞ்சது பெரிய தப்புங்கிறான், ஆனா இவன் கண்ணு முன்னாடியே இவ்வளவு பெரிய தப்பு செஞ்சுட்டு இருக்கான், இதை கேட்கறதுக்கு யாருமே இல்லையே. இந்த ராஜமாதாவை கூட்டிட்டு வந்து மீனாட்சி அம்மன் படத்துக்கு முன்னாடி தலையில ஓங்கி ஒரு அடி அடிச்சு சத்தியம் பண்ணனதும் இந்த ராஜமாதா அப்படியே தான் மகன்தான் உத்தமன்னு நம்பிட்டு போகுது. இதுக்கெல்லாம் ஒரு முடிவே இல்லையா அப்படின்னு நந்தினி ரேணுகாவும் கொந்தளிச்சு போய் நிற்கும் போது தர்ஷனிக்கு ஒரு ஃபோன் வருது. சித்தி என்னோட ஃபோன் அடிக்குது, நான் என்னென்னு போய் பார்க்குறேன்னு சொல்லி தர்ஷினி போய் ஃபோன் எடுக்கிறாங்க. அப்போ ஜனனி சித்தி தான் கூப்பிட்டுருக்காங்கன்னு சத்தமாக சொன்னதும் இங்கே குணசேகர் அப்படி திரும்பி பார்க்குறாரு. இது ஜனனியா, அப்போ பேசு பேசுன்னு ரேணுகாவும் நந்தினியும் ஆர்வமாக வர்றாங்க.
என்ன
என்னதான் பேசிக்கிறாங்கன்னு குணசேகர் காது கொடுத்து கேட்குறாங்க. அங்கே தர்ஷினி, சித்தி சித்தப்பாவை பார்த்துட்டீங்களா, சித்தப்பா நல்லா இருக்காங்களா, எங்கே இருக்கீங்க சித்தி, நாங்கள் கூப்பிட்ட போதெல்லாம் நீங்கள் எல்லாரும் அமைதியாக இருங்கன்னு சொல்லிக்கிட்டே இருந்தீங்களே, நீங்கள் சொன்ன மாதிரி இங்கே நடக்கிறது எல்லாம் பார்த்துக்கிட்டு நாங்களும் அமைதியாக தான் சித்தி இருக்கோம், அங்கே என்ன நடக்குது, சித்தப்பாவை பார்த்துட்டீங்களா சித்தி, சித்தப்பா எப்படி இருக்காங்க? தர்ஷினி அடுக்கடுக்கான கேள்விகளை கேட்குறாங்க.
அதுக்கு ஒரே வார்த்தையில பதில் சொல்றாங்க ஜனனி. தர்ஷினி, எல்லாரும் தைரியமா இருங்க, இனிமே நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. சக்தியை நல்லபடியா காப்பாற்றி நான் ஹாஸ்பிட்டலில் கூட்டிட்டு வந்து அட்மிட் பண்ணியிருக்கேன். சக்திக்கு போலீஸ் பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க. போலீஸ் பாதுகாப்போட தான் ட்ரீட்மெண்ட் நடந்துட்டு இருக்குது. இன்னும் ரெண்டு ஒரு நாளையில நான் வீட்டுக்கு வந்துடுவேங்கிறாங்க ஜனனி. இதை கேட்டதும் குணசேகருக்கு தூக்கி வாரி போடுது. என்னது, காப்பாற்றி இவ கூட்டிட்டு வந்துட்டாளா?
சக்தியை
போலீஸ் பாதுகாப்போட ட்ரீட்மெண்ட் நடக்குதா? அப்போ இவ எங்க போய் போலீஸை பார்த்துருப்பா?
ராமசாமி
ராமசாமி யாரும் இல்லாத இடத்துல தான் சக்தியை வச்சிருக்கேன்னு சொன்னானே, அப்போ இவ எப்படி கண்டுபிடிச்சு போயிருப்பான்னு குணசேகரனுக்கு சந்தேகம் வருது. உடனே வெளியில வராரு. வந்ததும் ஃபோன் அடிக்கிறாங்க ராமசாமிக்கு. குணசேகரோட நம்பரை பார்த்ததும் ராமசாமி ஃபோன் அட்டன் பண்ணாம நம்பரையே பார்த்துட்டு இருக்காங்க. குணசேகரனுக்கு விஷயம் தெரிஞ்சிருக்குமோ? அவன் தம்பியை கடத்த சொல்லி அதுக்கப்புறம் நான் சொல்லும்போது நீ விட்டா போதுன்னு சொன்னான். ஆனால் அதுக்கு மேலே நம்ம எக்ஸ்ட்ராவே அவனை பழி தீர்க்க பார்த்தோம். ஆனால் இந்த விஷயம் ஒருவேளை அவனுக்கு தெரிஞ்சிருக்குமா? தெரிஞ்சுதான் நம்மளுக்கு ஃபோன் பண்ணுறான். இப்போ சக்தியும் நம்மக்கிட்ட இல்லை, ஜனனியும் நம்மளை விட்டு போயிட்டா. இந்த ஆள் ஒரு விஷப்பாம்பாச்சே, காட்டு மிருகத்துக்கு சமம். இவங்கிட்ட நம்ம வாய் விட்டோம், இதுக்கப்புறம் நம்ம தப்பிக்க முடியாது, இவங்கிட்ட பேசாமல் இருக்கிறதே நல்லதுன்னு நினச்சி ராமசாமி ஃபோன் அட்டன் பண்ணாமல் விட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் குணசேகர் புரிஞ்சுக்கிறாரு, ஓஹோ எப்படியோ தப்பிக்க விட்டுட்டேன், இதில் நான் தான் கடத்தினேன்னு அவ தெரிஞ்சுக்கிட்டா போல இருக்கு. போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் மறுபடியும் போயிருக்கா.
அங்கே
என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தென்காசி போலீஸ் இன்ஸ்பெக்டருக்கு ஃபோன் பண்ணுறாங்க குணசேகர். இன்ஸ்பெக்டர் கருணாகரன் அங்கே நடந்தது அத்தனையும் விலாவரியாக சொல்கிறாங்க. ராமசாமி சொன்னதுனால நான் இந்த சக்தி பையில ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போக தடுத்து நிறுத்தேன். அவன் பொண்டாட்டி சரியான கெட்டிக்காரி, ஜட்ஜம்மா வீட்டுக்கே வண்டியை திருப்பிட்டா. அங்கே போய் அவங்க கிட்ட நியாயம் நீதி பேசி எப்படியோ இந்த சக்தி பையில ஆஸ்பத்திரியில சேர்த்திட்டாங்க. அங்கே நடந்ததுக்கெல்லாம் நானும் ஒரு காரணம்னு என்னை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க ஐயா, எத்தனைக்கும் காரணம் இந்த ராமசாமி தான் சொல்லி கருணாகரன் போட்டு கொடுத்துட்றாரு. இதுக்கப்புறம் குணசேகரனுக்கு நடந்தது என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு இனிமே சக்தியும் விடக்கூடாது, ஜனனியும் விடக்கூடாது. இந்த ராமசாமியை நம்பி இப்படி கோட்டை விட்டுட்டானே, இப்போ சக்தி ஜனனி ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்தா நம்ம வண்டவாளம் தண்டவாளம் ஏறிடும், இனி என்ன பண்ணலாம் அப்படின்னு அடுத்த கட்டத்துக்கு போறாரு குணசேகர். நந்தினி, ரேணுகா, தர்ஷினி இவங்க எல்லாருமே ஜனனி கிட்ட ஆறுதல் சொல்லிட்டு சித்தப்பாவை பார்த்துக்கோங்க சித்தி, சித்தி தைரியமா இருங்க, சித்தப்பாவுக்கு எதுவும் ஆகாது, நீங்க ரெண்டு பேரும் நல்லபடியா வீட்டுக்கு வருவீங்கிறாங்க. அந்த நம்பிக்கையில தான் நான் இன்னும் காத்திருக்கேன். அதே நம்பிக்கையை வச்சு தான் இன்னைக்கு சக்தியை கொண்டு வந்து காப்பாத்திருக்கேன்னு ஜனனி மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்கும்போது ரேணுகா போனை வாங்கி ஜனனி கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். ஜனனி, இந்த வீட்டுல ஒரு கல்யாணம் நடக்க போகுது. இந்த ராஜசி வந்து நடு வீட்டுல உட்காந்துக்கிட்டு அவ தங்கச்சி இருக்காளே அன்புக்கரசி, அதுதான் உபதேசம் பண்றேன்னு சொல்லிக்கிட்டு இந்த ராஜமாதா அன்புக்கரசியை வீட்டுக்குள்ள கொண்டு வந்து உட்கார வச்சிருக்காங்க பாரு.
ஊருக்கே
அவளுக்கும் நம்ம வீட்டு பையன் தர்சனுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறதா ஆடாடுன்னு ஆடிக்கிட்டு இருக்கா. இப்போ நடு வீட்டுல உட்கார வச்ச இந்த அத்தையை கூட மூலையில உட்கார வச்சுட்டா அறிவுக்கரசி. அத்தையோட பேச்சுக்கும் மரியாதை இல்லை, வேலையை பார்த்துக்கிட்டு போ அம்மாச்சின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் இதுக்கு புத்தி வந்திருக்கு. இந்த கல்யாணம் வேண்டாம் வேண்டான்னு சொல்லுது. ஆனாலும் இந்த குணசேகர் மாமா எதுவும் பேசாம அமைதியா நிக்கிறாரு. நிக்கிறத பார்த்தா இந்த கல்யாணத்தை இப்பவே நடத்தி முடிச்சிருவாங்க போல இருக்கு. ஜனனி, இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்த நாங்க என்ன செய்யட்டும், நீ ஏதாவது ஒன்று சொல்லணும்னு ரேணுகாவும் நந்தினியும் கேட்கும்போது ஜனனி சொல்றாங்க, நீங்க பேசாம நடக்கிறத மட்டும் பார்த்துக்கிட்டு இருங்கன்னு சொல்றாங்க ஜனனி.
என்ன ஜனனி சொல்ற, நீ சொல்றது எங்களுக்கு ஒன்றும் விளங்கலையேங்கிறாங்க. அக்கா கவலைப்படாதீங்க, எல்லாம் இன்னும் கொஞ்ச நேரம் தான் அவங்க ஆட்டமெல்லாம் முடிய போகுது. நீங்க குறுக்க எதுவும் பேசாம அமைதியா ஓரமா நின்று மட்டும் பாருங்கன்னு சொல்லிடுறாங்க ஜனனி. ஐயோ ஜனனி என்ன இப்படி சொல்றா? இந்த ராங்கி என்னடான்னா அவ தங்கச்சிக்கு தர்சனை கல்யாணம் பண்ணியே ஆகணும்னு சொல்லி தாலி எடுத்து கையில கொடுத்துருக்கா. இவனும் அவ கழுத்துல கட்ட போறா. ஜனனி என்னடா இவ்வளவு அசால்ட்டா சொல்றான்னு சொல்லும்போது ஜனனி சொன்னா கண்டிப்பா அதுல ஏதாவது ஒரு அர்த்தம் இருக்குங்கக்கா, சரி இருங்க பார்க்கலான்னு நந்தினியும் தர்ஷினி எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அறிவுக்கரசி குணசேகர்கிட்ட போய் சொல்றாங்க, இதை பாருங்க மாமா, இனிமேலும் நேரத்தை தள்ளி போட வேண்டாம், சீக்கிரமா உங்க மகனை என் தங்கச்சி கழுத்துல தாலியை கட்ட சொல்லுங்கிறாங்க. அதான் முடிவு பண்ணிட்டியே அறிவு, நாங்களும் இந்த கல்யாணத்தை பார்க்கறதுக்கு தானே காத்து கிடக்குறோம். சரி நடத்து நடத்து, ஐயர் வந்துட்டாரான்னு கேட்குறாங்க. இப்போ வந்துருவார் மாமா, அதோ ஐயர் வந்துட்டாரு அப்படின்னு அறிவுக்கரசி சொல்லவும் ஐயரும் அங்கே வராரு. ஐயர் பையோட வந்து முன்னாடி வந்து மீனாட்சி அம்மனுக்கு முன்னாடி உட்கார்றாங்க. குணசேகர் விசாலாட்சியை பார்த்து, அம்மா நீ கலங்காத, உன் மகன் வந்துருவாம்மா, நம்ம கண்குளிர அன்னைக்கு பார்க்க முடியாத கல்யாணத்தை இன்னைக்கு பார்க்கலாம், இப்படி வந்து முன்னாடி கோருன்னு கூப்பிடுறாங்க. அப்போ விசாலாட்சி, இல்லைப்பா நான் இப்படியே கோந்துக்கிறேன், நீ செய்கிறது என்னமோ எனக்கு சரியில்லாத மாதிரியே இருக்கு, இந்த வீடு இருக்கிற நிலமையில இந்த கல்யாணம் தேவைதானான்னு கேட்குறாங்க விசாலாட்சி. அம்மா இது தேவைதாம்மா, இந்த புள்ள இந்த வீட்டுக்கு வர்ற நேரம் இந்த குடும்பமே ஓஹோன்னு தலைம்மா, நீ ஒன்றும் கவலைப்படாதீங்கிறாங்க குணசேகர். மாமா நீங்க சொன்ன இந்த ஒத்த வார்த்தை அச்சில் அடிச்ச மாதிரி அப்படி பதிவாயிருக்கு மாமா, நூற்றுக்கு நூறு உண்மைங்கிறாங்க அறிவுக்கரசி. ஆமா அறிவு, அன்புக்கரசி தான் என் வீட்டு மருமகள் ஆகணும்னு நான் நினைச்சிட்டேன், அடுத்த வாரிசும் அவ தான். நடத்து நடத்து மனங்குளிர இந்த கல்யாணத்தை நல்லபடியாக நடத்து, எல்லாரும் கண்குளிர பார்க்கலான்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க குணசேகர். எப்பா கதிரு ஞானம் எல்லாரும் இப்படி வாங்கப்பா, முன்னாடி நில்லுங்க, நீங்க எல்லாரும் பையனுக்கு சித்தப்பன், நான் அப்ப, அம்மா மனசார வாழ்த்துறது நாம எல்லாரும் தான், வாமா வந்து நில்லுவா அப்படின்னு கூப்பிடவும் விசாலாட்சி என்னடா பண்றதுன்னு இவன் செய்யறது எல்லாமே நியாயமா தான் இருக்குன்னு வந்து நிக்கிறாங்க. ஐயர் மங்கள வாழ்த்து சொல்லிட்டு இருக்கும்போது வெளியில போலீஸ் ஜீப் வந்து நிக்குது. ஜனனி கூட இன்ஸ்பெக்டர், கான்ஸ்டபிள் இவங்க எல்லாருமே வர்றாங்க. வந்ததை பார்த்ததும் குணசேகர் ஒரு நிமிஷம் திரும்பி பார்த்தவரு, சார் அங்கேயே நில்லுங்க, எந்த விசாரணையா இருந்தாலும் இந்த கல்யாணம் முடியட்டும், அப்புறம் பேசிக்கலாங்கிறாங்க குணசேகர். சார் காத்திருக்க நேரம் இல்லை, உங்களை அரெஸ்ட் பண்ணி இழுத்துக்கிட்டு வர சொல்லி ஜட்ஜோட ஆர்டர்னு சொல்லி அன்புக்கரசியும் துணைக்கு இழுத்துட்டு போறாங்க.